அப்படியே உங்க ரெண்டு கரங்களை உயர்த்தி கண்களை மூடி, ஆமென். பல ஆண்டுகள் பிரச்சனையை சந்திக்கிற உள்ளங்கள் இந்த கூட்டத்தில் உண்டு. சில நாட்களாய் சில பிரச்சனையை சந்திக்கிற கூட்டம் இந்த உள்ளத்தில் உண்டு. ஆமா, இன்னைக்கு சில பிரச்சனையோடு வந்த கூட்டம் தெரியல யாருக்கு இந்த வார்த்தையை கர்த்தர் பேசுகிறார் என்று. ஆமா, இன்னைக்கு சில பிரச்சனை, இன்னைக்கு சில காரியத்திற்கென்று தேவ சமூகத்தில் ஓடி வந்து கண்ணீர் வடிக்கிற உள்ளமே, ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்ற வார்த்தை இதுதான். பல ஆண்டு பிரச்சனை உன் லைஃப்ல நான் தீர்த்திருக்கிறேன். இந்த பிரச்சனையை தீர்ப்பது எனக்கு லேசான காரியம். நீ இதை குறித்து கலங்காத. நீ உன் கோலை நீட்டி நில்லு மோசே, நீ உன் கோலை நீட்டி நில்லு, நீ உன் கோலை நீட்டி இதை பிளந்து விடு. இந்த பிரச்சனையை கண்டு நீ துவண்டு போகாத. இந்த பிரச்சனையை கண்டு நீ கேள்வி கேட்காத. இந்த பிரச்சனையை கண்டு நீ சந்தேகப்படாத. உன் கையில் இருக்கிற வார்த்தை என்கிற கோலை பிடித்து பல ஆண்டை கடக்க பண்ணினவருக்கு இந்த ஒரு நாள் பிரச்சனையை முடிப்பது. ரிபலரா சந்தல ரியாதரபோ லேக்கரபல கதரியா தரபோ சந்தல ரியாதரா. Oh, thank you Holy Spirit. Hallelujah. கோலை எடுத்து பிளந்து போடுன்றார். சமுத்திரத்துக்கு முன்னாடி போய் நீட்டி நில்லுன்னு சொல்ல, பிளந்து போடுன்றார். நீ இதுல சந்தேகப்படாத. ஏய், இந்த கோலை வச்சுதான் மோசே, இந்த கோலை கொண்டு உன்னை அனுப்பிதான் நானூத்தி முப்பது வருஷம் பிரச்சனைய ஒரு இரவுல நான் முடிச்சு கட்டினேன். ஹல்லேலூயா. இதே கோலை வைத்து இந்த பிரச்சனையில நில்லு, இதே வார்த்தையை வைத்து இந்த பிரச்சனையில நில்லு. நீ தோற்று போக மாட்டாய், நீ மூழ்கி போக மாட்டாய். இது உனக்கு முன்பாய் வழி திறக்கிறது, உனக்கு முன்பாய் வாசல் திறக்கிறது. விசுவாசிக்கிற தேவ பிள்ளைங்க ஆர்ப்பரிங்க, ஆர்ப்பரிங்க. ஓ ராபா ஷகதரியாதரா. என்னோடு இருக்கிறவர், எனக்குள் இருக்கிறவர் பெரியவர், பெரியவர், பெரியவர். ரிபல பல பலபோ சந்தல ரியாதர பலபோ லிக்கர பலகதரியா தலரியாதரியாதரா லிப்ரமல ஷதலரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாது. உங்க கைகள், உங்க கைகள். Thank you அப்பா, thank you அப்பா. ஓ ரிபனா சந்தலரே, எதுவும் இல்ல உம்மால் கூடாது. ஹல்லேலூயா, இயேசுவால். ஆமென். ஆராதனைக்கு புறப்படும் போது ஆவியானவர் ஒரே ஒரு காரியத்தை மட்டும் எச்சரித்தார். இந்த காரியம் மட்டும் உங்களில் இல்லாதபடிக்கு காத்துக்கொள்ளுங்கள். மார்க் ஆறாவது அதிகாரம், தெரிந்த சம்பவம் தான்.
ஆண்டவர் தமது சொந்த ஊருக்கு வந்தபோது ஒன்றாவது வசனம் சொல்லப்படுகிறது, அவர் அவ்விடம் விட்டு புறப்பட்டு தாம் வளர்ந்த ஊருக்கு வந்தார். அவருடைய சீஷரும் அவரோட கூட வந்தார்கள். இப்பொழுது ஜெபாலயத்தில் உபதேசம் பண்ண துவங்கினார். அவருடைய வார்த்தை கேட்டு எல்லாரும் ஆச்சரியப்படுகிறார்கள். ஆச்சரியப்பட்டவர்கள் வார்த்தையை கேட்டு பிரமித்தது மாத்திரமல்ல, இப்பொழுது என்ன சொல்ல தொடங்கிட்டாங்கன்னா, ஆமென், இவன் தச்சன் அல்லவா, மரியாளுடைய குமாரன் அல்லவா, யாக்கோபு, யோசே, யூதா, சீமோன் என்பவர்களுக்கு சகோதரன் அல்லவா, இவன் சகோதரிகளும் இங்கே நம்மிடத்தில் இருக்கிறார்கள் அல்லவா என்று சொல்லி அவரை குறித்து இடறல் அடைந்தார்கள். இந்த காரியத்தின் நிமித்தம் நான்கு ஐந்து வசனங்களை வாசியுங்கள். மார்க் ஆறு ஆ
இயேசு அவர்களை நோக்கி, தீர்க்கதரிசி ஒருவன் தன் ஊரிலும் தன் இனத்திலும் தன் வீட்டிலுமே அன்றி வேறெங்கும் கனவீனமடையான் என்றார்.
ம் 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 அங்கே
அங்கே அவர் சில நோயாளிகள் மேல் கைகளை வைத்து அவர்களை குணமாக்கினதை அன்றி வேறொரு அற்புதமும் செய்யக்கூடாமல்.
வைத்து குணமாக்கினதே அன்றி வேறொரு அற்புதமும் செய்யவில்லை. இந்த வார்த்தையில ரெண்டு காரியம் கொடுக்கப்பட்டு, நோயாளிகள் மேல் கைகளை வைத்து அவர்களை குணமாக்கினார், வேற எந்த அற்புதமும் செய்ய முடியல. இதன் அர்த்தம் என்பது அவருக்கு அந்த நோயை மட்டும்தான் குணமாக்க முடிஞ்சிச்சு, வேற எந்த அற்புதமும் அவரால் அந்த இடத்துல செய்ய முடியல. அவருடைய வல்லமை குறித்து சொல்லவில்லை. அவருக்கு எந்த காரியத்தையும் செய்ய முடியும். ஆமென். இன்னைக்கு காலையில உண்மையிலே வார்த்தையே இல்லை. புறப்படும் போது ஆண்டவர் திடீரென்று இந்த பகுதியை ஞாபகப்படுத்தி இந்த வார்த்தையை கொண்டு இடைப்பட தொடங்கினார். ஆண்டவரால் செய்யக்கூடாத காரியம் எதுவுமே கிடையாது. அதான் சொன்னேன், நானூத்தி முப்பது வருஷம் பிரச்சனையை ஆண்டவருக்கு முடிக்க தெரியும். இன்னைக்கு நான் சந்திக்கிற இந்த ஒரு நாள் பிரச்சனையை ஆண்டவருக்கு முடிக்க தெரியும். பெரிய செங்கடலின் பிரச்சனையை முடிக்க தெரியும். யோர்தான் ஆற்றின் பிரச்சனையை நான் ஆண்டவருக்கு முடிக்க தெரியும். பெரிய பிரச்சனை ஆனாலும் சின்ன பிரச்சனை ஆனாலும் என் ஆண்டவருக்கு லேசான காரியம். ஆமென். எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, ஒரு நாள் ஆனாலும் சரி, ஆண்டவருக்கு லேசான காரியம். என் சூழ்நிலைகளோ என் பிரச்சனைகளோ தேவனுடைய வல்லமையை தடுக்க முடியாது. எத்தனை பேர் விசுவாசித்து ஆமென் சொல்றேன்? நான் ஆராதிக்கிற ஆண்டவர் அப்படிப்பட்டவன் சொல்றாங்க. சத்தமா ஒரு ஆமென் சொல்லுங்க பாக்க. ஏன் இந்த வார்த்தையை சொல்ல வைக்கிறேன் என்றால், ஏன் ஆமென் சொல்ல வைக்கிறேன்னா, உங்க பிரச்சனையை வச்சு ஆண்டவரை குறைச்சிடாதீங்கன்றேன். நானூத்தி முப்பது வருஷம் ஆனாலும் சரி, ஒரு நாள் பிரச்சனை ஆனாலும் என் ஆண்டவருக்கு செய்ய தெரியும். பெரிய பிரச்சனை ஆனாலும் சரி, சின்ன பிரச்சனை ஆனாலும் சரி, ஆண்டவரால் எல்லாம் செய்யக்கூடும். இங்கே இவருக்கு நோயை மட்டும்தான் குணமாக்க முடிஞ்சிச்சு அப்படி அல்ல, எல்லாவற்றையும் அவருக்கு செய்ய முடியும். ஆனால் அங்கே அவர் செய்யவில்லை. ரீசன் என்னன்னா, அவருடைய பலவீனத்து நிமித்தம் அல்ல, நம்முடைய கிரியை நிமித்தம்.
ஏன்னா இந்த வார்த்தை இன்னைக்கு தியானிக்கும் போது ஆண்டவர் இப்படி பேசினார். அவர் எங்க வர்றா, தமக்கு தாம் வளர்ந்த இடத்துல வாரார். அதை புரியும்படி சொல்லணும்னா தமக்கு சொந்தமான ஜனத்திட்ட வாரார். அவர் அவருக்கு பிரியமான அவருக்கு சொந்தமான ஜனத்தின் நடுவில் வந்து அவர் ஒரு அற்புதத்தை செய்யலான் வரும்போது அவருக்கு செய்யக்கூடாத காரியமாயிட்டு எதுவும் இல்லை, எல்லாவற்றையும் செய்ய முடியும். ஆனா அவர் செய்யவில்லை. ரீசன் என்னன்னா சூழ்நிலை தடை அல்ல, நாம தடை. வேதம் சொல்லுகிறது மூன்று கடைசியிலே அவரை குறித்து இடறல் அடைந்தார்கள் என்று. இடறல், நம்முடைய கிரியைகள் தேவனுடைய செயலை தடுக்காதபடி ஜாக்கிரதையாயிருங்கள். இதைதான் ஆவியானவர் இன்றைக்கு அதிகம் இடைப்பட்டார். அவர் வந்து செய்யறதுக்கு ரெடியா இருக்கிறார். ஆனா நான் எப்படி இருக்கிறேன்? எனக்குள்ள இருக்கிற விசுவாசம் எப்படி இருக்கிறது? இங்கே இவர்கள் அவரை பார்க்கிறார். எப்படி பார்க்கிறாங்க தெரியுமா? இவன் மரியாளின் பிள்ளை அல்லவா, இவன் தச்சனுடைய பிள்ளை அல்லவா? ஆண்டுடைய ஆண்டுடைய அந்த குவாலிட்டி, அந்த அந்த தன்மையை குறைத்து பார்க்கிறார்கள். அவர் மேல இருக்கிற விசுவாசத்தை அப்படியே குறைச்சிட்டாங்க. இந்த வார்த்தையை நான் ஆவிக்குரிய அர்த்தத்தோடு சொல்ல விரும்புகிறேன். தேவன் வந்து அற்புதத்தை செய்ய வரும். அதனாலதான் ஒரு வார்த்தை இப்படி இருக்கிறது, தாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுடைய விஷயத்தில் அவர் நீடிய பொறுமையாய் இருந்து அவர் நியாயம் செய்யாமல் இருப்பாரோ? சொல்லிவிட்டு அடுத்த வார்த்தை சொல்ல, சீக்கிரமாய் வந்து நியாயம் செய்வார். ஆனாலும் அவர் வரும்போது ஜனத்திடத்தில் என்ன காண்பாரான்னு சொல்லப்பட்டிருக்குன்னா விசுவாசம் இருக்குதான் பார்ப்பாராம். அவர் வரும்போது நாம் அவர் எதிர்பார்க்கிற அந்த கிரியை, விசுவாசம் நமக்குள் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். எத்தனையோ இடத்துல ஜனங்களுக்கு ஆண்டவர் என்னெல்லாமோ அற்புதம் செய்தவர் தாம் சொந்த இடத்துல வந்தபோது செய்ய முடியவில்லை. இங்க செய்ய முடியாதது அவருடைய வல்லமை குறைந்தது என்ற அர்த்தம் அல்ல, அவர்களுடைய கிரியை நிமித்தமாய். அன்பு தேவ ஜனமே, அவர் வந்து ரட்சிக்க வல்லவர். எந்த பிரச்சனையாலும் ரட்சிப்பார், எத்தனை வருஷமானாலும் ரட்சிப்பார். ஆனால் அவர் வரும்போது நான் எப்படி இருக்கிறேன் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆமே, என் ஆண்டவரை நான் எப்படி பார்க்கிறேன், என் ஆண்டவர் மேல நான் என்ன ஃபெய்த்தில் இருக்கிறேன், என் ஆண்டவர் வந்து செய்யும் போது நான் அவருடைய வல்லமை எப்படி நான் பார்த்து கொண்டிருக்கிறேன், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். பாருங்க, மோசே ஆண்டவர் எண்பது வயதுல வந்து தெரிந்தெடுக்கிறார். யாத்திராகமம் மூன்றாவது அதிகாரத்தில் முச்செடியில எழுந்தருளி மூன்று நான்கு அதிகாரங்கள்ல அவன் கூடவே பேசிட்டு இருக்கிறார். அவ்வளவு பேசுறார், அவ்வளவு காரியத்தை பேசுறார். நான் உன்னை அனுப்புறேன் மோசே, நான் உன்னை கொண்டு மீட்பேன். இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது மோசே சொல்லிட்டு இருக்க, ஆண்டவரை என்னால போக முடியாது, நான் இதற்கு எம்மாத்திரம் சொல்லி என்னெல்லாமோ ரீசன் வச்ச பிறகு கூட நான்காவது அதிகாரத்துல ஒன்னாவது வசனத்திலிருந்து இன்னைக்கு படிச்சீங்கன்னா தெரியும், அற்புதத்தை செய்து காண்பிக்கிறார். கோல் அற்புதம் நடக்குது, கையில அற்புதம் நடக்குது. இப்பொழுது மோசே சொல்லுகிற வார்த்தை பத்தாவது வசனத்தை வாசியுங்கள், நான்கு பத்து.
அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, இதற்கு முன்னாவது தேவரீர் உமது அடியானோடே பேசினதற்கு பின்னாவது நான் வாக்கு வல்லவன் அல்ல, நான் திக்குவாயும் மந்தனாவும் உள்ளவன் என்றான்.
ஆ. ஆண்டவரே, ம், அடியானோடு பேசினதற்கு பின்னாவது திக்குவாயனும் ம்,
அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி, மனுஷனுக்கு வாயை உண்டாக்கினவர் யார்?
இந்த காரியங்கள்லாம் சொல்லும் போது ஆண்டவர் கோவப்படல, சொல்லிட்டு இருக்கிறார். மனுஷனுக்கு வாயை உண்டாக்கினவர் யார்?
ஊமையனையும் செவிடனையும் பார்வை உள்ளவனையும் குருடனையும் உண்டாக்கினவர் யார்?
உண்டாக்கினவர் யார்?
கர்த்தராகிய நான் அல்லவா? ஆதலால் நீ போ, நான் உன் வாயோட இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் என்றார்.
ஆதலால் நீ போ, நான் உன் வாயோடிருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பென்றார். அவன் பலவீனத்தில் அவர் சொல்றார், என் பலன் உன்னில் பூர்ணமா விளங்குன்றார். ஆமென். அவன் எல் கேட்ட எல்லா கேள்விக்கும் ஆண்டவர் பதில் கொடுக்கிறார், நான் உனக்கு செய்யறேன். இப்பொழுது மோசேக்கு சூழ்நிலை என்பது ஒரு விஷயம் கிடையாது ஆண்டவர் பார்வைக்கு. அவன் பலவீன திக்குவாயனா இருக்கட்டும், அது பரவாயில்ல மோசே, நீ எகிப்துக்கு முன்பாக போய் ஜனத்தை மீட்டுட்டு வர்றதுக்கு இந்த பலவீனம் ஒரு விஷயமே கிடையாது. ஆமென். ஒரு காரியத்தை இந்த வார்த்தையிலிருந்து சொல்ல விரும்புகிறேன். தேவன் நடத்துகிற பாதையில் தேவனுடைய கிரியை நிறைவேறுவதற்கு சில இடத்துல கர்த்தர் என்னை பலவீனப்படுத்துகிறார் என்றால் அதை குறித்து கலங்காதீர்கள். அங்கேதான் அவருடைய பலன் நம்முடைய வாழ்க்கையில் பூரணமாய் விளங்க போகிறது என்று அர்த்தம். ஆமென்.